அந்த தமிழ் செல்விய நான் சும்மா விட மாட்டேன். சேது மாம்ச இவகிட்ட இருந்து நான் பிரிக்கிறேன்.
இன்றைக்கான எபிசோடில் ஐஷு தனத்தை அடிச்சதுனால மறுபடியும் தமிழ் பேச போகிறாங்க பார்த்தீங்கன்னா. அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் ஐஷுவை அடிச்சிட்றாங்க. உடனே கோவத்தில் பார்த்தீங்கன்னா, நீ எல்லாம் ஒரு ஆள், நீ என்ன அடிக்கிறியா, நீ ஒரு கேர்லெஸ் பொண்ணு தானே, யார் கூடயோ படுத்து வந்து குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்க, எல்லா விஷயம் தெரியாது நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தமிழ் வந்து எதுவுமே பேசாம விட்டுறாங்க. இதெல்லாம் அந்த ஆள் சொன்னால தான் இப்படி ஆகுது அப்படின்ற மாதிரி தமிழ் மனசு உடைஞ்சு பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஷு இந்த விஷயத்த அவங்க சித்திக்கிட்ட சொல்கிறாங்க. என்ன அடிச்ச தமிழை நான் சொன்னால் விட மாட்டேன், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சேது மாமா கிட்ட இருந்து தமிழை நான் பிரித்து காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சித்தியும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணணும், அப்போ தான் நீ தமிழ் செல்வியை பழி வாங்கின மாதிரி இருக்குன்ற மாதிரி நல்லா ஏற்றி வர விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரியில் சாரி சாரின்னு எழுதி பார்த்தீங்கன்னா தமிழுக்கு சேது கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஊர் முன்னாடி என்னை அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இந்த மாதிரி நான் பத்து பதினஞ்சு வீட்டுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி சாரி கேட்டால் எல்லாம் சரியாக போயிருமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவியா கிட்ட அவங்க அத்தை இந்த மாதிரி நீ போஸை ஒரு ரூமில் சேர்த்துக்கலாமே அப்படின்னு இப்போ திருந்த ஆரம்பிச்சிருக்காரு பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. தமிழ் சொன்ன விஷயத்த சேது யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை ஊர் முன்னாடி மன்னிப்பிக்கணும்னு நினைக்கிறாளோ அதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சேது சொல்கிறாரு. என்ன நடக்க போகுது அப்படின்னு இனி வர எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.